மக்களே, இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நேகா பேன்சி ஸ்டோர் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோர் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில், மேலராஜ கோபுரம், புங்கனூர் செல்லக்கூடிய ஆப்போசிட்டில் இந்த கடை லொக்கேட் ஆயிருக்கு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ரூம் ஸ்ப்ரேலேருந்து பாடி ஸ்ப்ரேலேருந்து சிலைகள், சுவாமி சிலைகள் நிறைய கிடைக்கும். பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகன், பெருமாள், ஆஞ்சநேயர், அனைத்து வகையான சுவாமி சிலைகளும் கிடைக்கும். சாமி ஃபோட்டோஸும் கிடைக்கும். லவ்வர்ஸாக இருந்தால் அந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இது உங்களுக்கான வீடியோ தான். ஏன்னா இங்கே கிஃப்ட் ஐட்டம் வச்சுருக்காங்க. அதாவது லவ் பண்ணக்கூடிய கப்பிள்ஸ்க்காக நிறைய கிஃப்ட் ஐட்டம், தோட ஐட்டம், வளையல் ஐட்டம், மணி ஐட்டம், செயின் ஐட்டம், கவரிங் செயினும் இருக்குது. பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு நகை செட்டு மெயினாக வச்சுருக்காங்க. கடிகாரம், வாட்ச் போன்ற வகைகள் அனைத்தும் கிடைக்கும். பெரியவர் முதல் சிறியவர்கள் வரை வாங்கக்கூடிய அனைத்து வகையான பொருட்களும் நம்ம கடையில் கிடைக்கும். மறக்காமல் வீடியோ பாருங்கள். லைக் அண்ட் சப்போர்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அருமையான கடை.